සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். அறவே சிங்களம் தெரியாத உங்களுக்கு சிங்களத்தை பழக்கிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்களம் கதைக்கிறதுக்கு ஓரளவு கதைக்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும். இப்போ நான் நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இங்கே மமன்னு தந்திருக்கிறேன், விளங்கிச்சா? மம மம மமன்டா நான், விளங்கிட்டா? இந்த மா என்றது நான், இந்த ம என்றது தண்ட தன்மையை குறிக்குது. அப்போ மமண்டா நான் என்ற என்ன குறிக்குது. இப்போ மட்டன்னு இருக்குது. மாண்டா என்ன? நான் அர்த்தம். அப்போ டேண்டா இக்கு. அப்போ மட்டண்டா எனக்குன்னு அர்த்தம். விளங்கிச்சா? மாண்டா நான், டேண்டா இக்கு, மட்ட எனக்கு. இப்போ magē என்று இருக்குது. கே, கே என்றா உடைய. இப்போ டேண்டா இக்கு, கே என்றா உடைய. மகேண்டா என்னுடைய, மகேண்டா என்னுடைய, என்னன்னு சொல்றோம், அதான் magē. இங்க அதன்னு தந்திருக்கேன். அதண்டா இன்றைக்குன்னு அர்த்தம். அதண்டா இன்று, இன்றைக்குன்னு அர்த்தம். இது ஹெட்ட, ஹெட்டண்டா நாளைக்குன்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அத இன்றைக்கு, ஹெட்ட நாளைக்கு. இப்போ இதெல்லாம் வச்சு மம அத நான் இன்றைக்கு, விளங்கிட்டா? மம அத நான் இன்றைக்கு, மட்ட ஹெட்ட எனக்கு நாளைக்கு, மட்ட ஹெட்ட எனக்கு நாளைக்கு, அத magē இன்றைக்கு என்னுடைய, அத magē இன்றைக்கு என்னுடைய. விளங்கிட்டா? இப்போ இவ்வளவு நாளா விளங்கிட்டு தானே? மம நான், மட்ட எனக்கு, magē என்னுடைய, அத இன்றைக்கு, ஹெட்ட நாளைக்கு, ஹெட்ட magē நாளைக்கு என்னுடைய, ஹெட்ட மட்ட நாளைக்கு மன எனக்கு, ஹெட்ட மம நாளைக்கு நான். விளங்கிட்டா? அத magē இன்றைக்கு என்னுடைய, அத மட்ட இன்றைக்கு எனக்கு, அத மம இன்றைக்கு நான் என்ற அர்த்தம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, dæn இருக்கு. தெங்கண்டா என்ன? இப்போ. passē பிறகு. dæn இப்போ, passē பிறகு. dæn இப்போ, passē பிறகு. மம dæn நான் இப்போ, மம passē நான் பிறகு, maṭa passē எனக்கு பிறகு. magē passeன்னு சொன்னா எனக்கு பின்னாலன்னு அர்த்தம். ரைட்டா? magē passeன்னா எனக்கு பின்னாலன்னு அர்த்தம். மம dæn நான் இப்போ, maṭa dæn எனக்கு இப்போ, dæn maṭa இப்போ எனக்கு, passē மம பிறகு நான், மம passē நான் பிறகு. விளங்கிட்டா? விளங்கிதானே இந்த விஷயம்? விளங்கிதானே? ரைட். அடுத்ததா பாருங்க, ek அக் எக்காக்குன்னு இருக்குது. ek அக் எக்காக்குன்னு இருக்குது. இப்போ இந்த ek என்ன தெரியுமா? உயிர் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை நாங்க கதைக்கும் போது, உதாரணமா நாய், பூனை, யானை, புலி, சிங்கம்னு எடுத்துக்கொள்ளுங்களேன். யானைக்கு சிங்களத்துல என்ன சொல்றது? அலியா. யானைக்கு அலியா. ஒரு யானைன்னு தமிழ்ல சொல்றது தானே, நல்லா விளங்கிக் கொள்ளணுமா? ஒரு யானை என்று சொல்றது தானே. ஒரு யானைன்னு சொல்றதுக்கு அலியாவோட எக்க சேர்க்கணும். உயிர் உள்ளது தானே, யானை உயிர் உள்ளது. அப்ப ek சேர்த்தா அலியெக் அப்படின்னா ஒரு யானை. அலியெக் ஒரு யானை, அலியெக் ஒரு யானை. பல்லா நாய். பல்லாவோட எக்க சேர்த்தா பல்லாவோட சேர்த்து பல்லெக் பல்லெக்ன்னு சொன்னா ஒரு நாய். அலியெக் ஒரு யானை, பல்லெக் ஒரு நாய், பல்லெக் ஒரு நாய். பூசாண்டா பூனை, பூசெக் ஒரு பூனை. ek வரணும். ஒரு ஒருன்னு நாங்க தமிழ்ல முன்னுக்கு போடுவோம், ஆனா சிங்களத்துல ek எக்குன்னு பின்னுக்கு வரும். ஒரு பூனை, பூசெக், பூசெக் ஒரு பூனை, பூசெக் ஒரு பூனை. ஹாவா முயல், ஹாவெக் ஹாவாவோட ek. அப்போ ஒரு முயல். தமிழ்ல ஒரு முன்னுக்கு வந்திருக்குது, முயல் பின்னுக்கு வந்திருக்குது. சிங்களத்துல முயல் முன்னுக்கு வந்திருக்குது, ஒரு பின்னுக்கு வந்திருக்குது. ஹாவா முயல், ek ஒரு, ஹாவெக் ஒரு முயல், ஹாவெக் ஒரு முயல். விளங்கிட்டு தானே? ஹாவெக் ஒரு முயல். அக்குன்னு சொன்னா என்ன தெரியுமா? ஒரு ஒரு உண்டு உயிர் இல்லாததுக்கு சொல்றது தான் அது. விளங்கிட்டா? இப்ப கதிரைக்கு நாங்க சொல்றது புட்டுவு. அப்ப புட்டுவாக், புட்டுவெக்குன்னு சொல்லக்கூடாது. புட்டுவாக் ஒரு கதிரை, புட்டுவாக் ஒரு கதிரை, புட்டுவாக் ஒரு கதிரை. பொத்தண்டா புத்தகம், பொத்தாக் ஒரு புத்தகம், பொத்தாக் ஒரு புத்தகம், பொத்தாக் ஒரு புத்தகம். அப்போ பேன பேனக் ஒரு பேனா, பேனக் ஒரு பேனா. இப்போ நாம தமிழ் கதைக்கும் போது சாதாரணமா அதிகமா ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்தும், அப்படித்தானே? உதாரணமா நாங்க சொல்லுவோமே கார், பெல்ட், சீட், ஸ்டேரிங், அப்படித்தானே? பிரேக், கிளச், பெல்ட், பலவிதமான விஷயங்களை நாங்க என்ன செஞ்சு கொள்றோம் ஆங்கிலத்தில் பயன் டிக்கெட், பேலன்ஸ் எல்லாம் பயன்படுத்துறோம் தானே? பொட்டில் எல்லாம் பயன்படுத்துறோம். இப்போ ஒரு போத்தல் என்று சொல்லி நாங்க ஆங்கிலத்தில் பயன்படுவது எக்காக்குன்னு போடணும். பொட்டில் ekak ஒரு போட்டில், கார் ekak ஒரு கார், ரைட்டா? கார் ekak ஒரு கார். ஒருன்னு பயன்படுத்துறது எக்காக்குன்னு போடணும் ஆங்கிலத்தில் சொல்றதா இருந்தா. சிங்களத்துல சொல்றதா இருந்தா உயிர் இருந்தா எக்குன்னு வரணும், உயிர் இல்லைண்டா அக்குன்னு வரணும். விளங்கிட்டு தானே? கார் ekak ஒரு கார், பெல்ட் ekak ஒரு பெல்ட், ekak போடுறோம், பெல்ட் ekak ஒரு பெல்ட், சீட் ekak ஒரு சீட், பஸ் ekak ஒரு பஸ். விளங்கிட்டு தானே? அப்ப எக்காக்க போட்டா ஒரு உண்டு அர்த்தம். விளங்கிட்டு தானே? இப்போ இங்க பாருங்க, ஓன எப்பா, ஓன எப்பா உச்சரிங்க, நீங்க என்னோட சேர்ந்து உச்சரிங்க. ஓன வேணும், எப்பா வேண்டாம், ஓன வேணும், எப்பா வேண்டாம், ஓன வேண்டும், எப்பா வேண்டாம். இங்க என்ன தெரியுமா? புழுவாங் பே, புழுவாங் ஏலும் பே முடியாது, புழுவாங் ஏலும் பே முடியாது, புழுவாங் முடியும், புழுவாங் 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 முடியும் முடியும் முடியும், பே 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 முடியாது முடியாது முடியாது. இப்ப பாருங்க, maṭa puluvan எனக்கு ஏலும், maṭa puluvan எனக்கு ஏலும், maṭa puluvan எனக்கு ஏலும், maṭa அத puluvan எனக்கு இண்டைக்கு ஏலும், maṭa ஹெட்ட puluvan எனக்கு நாளைக்கு ஏலும், maṭa passē puluvan எனக்கு பிறகு ஏலும், maṭa dæn puluvan எனக்கு இப்ப ஏலும். விளங்கிட்டா? இப்போ மட்டண்டா எனக்கு தானே, maṭa dæn எனக்கு இப்போ, maṭa dæn ஓன எனக்கு இப்போ வேணும், ஓனன்னா என்ன வேணும், maṭa dæn ஓன எனக்கு இப்போ வேணும், maṭa passē ஓன எனக்கு பிறகு வேணும், maṭa dæn எப்பா எனக்கு இப்போ வேண்டாம், maṭa passē எப்பா எனக்கு பிறகு வேணாம். இப்போ maṭa dæn car ekak ඕන, காரை போட்டிருக்கோம், ekak உண்டு போட்டிருக்கோம். maṭa dæn எனக்கு இப்ப கார் ekak ஒரு கார் ஓன வேண்டும், maṭa dæn car ekak ඕන எனக்கு இப்ப கார் ஒன்று வேணும்.
මට දැන් බස් එකක් ඕනේ. எனக்கு பஸ், මට දැන් සීට් එකක් ඕනේ. பஸ்ஸுக்குள்ள போயிருந்து சொல்றேன். මට எனக்கு දැන් இப்போ சீட் இங்கிலீஷ்ன்றதுனால ekak போடுறோம். சீட் ekak, ஒரு சீட் ஓன வேண்டும். මට දැන් சீட் ekak ඕනේ. எனக்கு இப்ப சீட் ஒன்று வேணும். මට passē එපා. எனக்கு பிறகு வேண்டாம். මට passē එපා. பஸ்காரர் சொல்றாரு நீங்க போங்க, கொஞ்ச நேரத்தில் அவர் இறங்கி வர பிறகு நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. මට passē seat එපා. எனக்கு பிறகு சீட் வேணாம். මට දැන් சீட் ekak ඕනේ. මට දැන් சீட் ekak ඕනේ. எனக்கு இப்ப சீட் வேணும். passē එපා. பிறகு வேண்டாம். passē பிறகு, එපා வேண்டாம். passē එපා பிறகு வேண்டாம். මට දැන් சீட் ekak ඕනේ. எனக்கு இப்ப சீட் வேணும். passē එපා. சிங்களம் கதைக்கிறீங்களா? கதைக்கிறீங்களா இல்லையா? கதைக்கிறீங்க தானே? எவ்வளவு எளிமையா இருக்குது, சிம்பிளா இருக்குதா? இந்த மாதிரி எளிமையா புரிஞ்சுக்கொள்ளணும். சரியா? මට පුළුවන් என்னால இயலும். මට බෑ என்னால முடியாது. මට බෑ என்னால முடியாதுன்னு அர்த்தம். அப்ப පුළුවன்டா முடியும், பேண்டா முடியாது. விளங்கிட்டா? මට දැන් පුළුවන් எனக்கு இப்ப இயலும். මට පස්සේ පුළුවන් எனக்கு பிறகு இயலும். මට අද පුළුවන් எனக்கு இன்றைக்கு இயலும். මට හෙට පුළුවන් எனக்கு நாளைக்கு இயலும். விளங்கிட்டா? මට දැන් බෑ எனக்கு இப்ப இயலாது. මට අද බෑ எனக்கு இப்ப இன்றைக்கு இயலாது. මට හෙට බෑ எனக்கு நாளைக்கு இயலாது. விளங்கிட்டா? මට පස්සේ බෑ எனக்கு பிறகு இயலாது. මට දැන් පුළුවන් எனக்கு இப்ப இயலும். මට දැන් එපා எனக்கு இப்ப வேண்டாம். මට අද එපා எனக்கு இன்றைக்கு வேணாம். මට හෙට එපා எனக்கு நாளைக்கு வேண்டாம். விளங்கிட்டா? அப்போ මට ඕන எனக்கு வேண்டும். பாருங்க, நல்லா பாருங்க. මට ඕන எனக்கு வேண்டும். මට එපා எனக்கு வேண்டாம். මට පුළුවන් எனக்கு இயலும் அல்லது என்னால முடியும்னு அர்த்தம். මට බෑ எனக்கு இயலா, என்னால இயலாது, எனக்கு இயலாதுன்னு சொல்லும்போது මට බෑ என்று சொல்லி பயன்படுத்திக் கொள்ளலாம். விளங்கிட்டா? அப்ப எக்குன்னு பயன்படுத்துறது உங்களுக்கு தெரியும் தானே? எக்குன்னு எங்க பயன்படுத்துறது, அக்குன்னு எங்க பயன்படுத்துறது தானே? இப்போ நீங்க இந்த வீடியோல கமெண்ட்ல சொல்லணும் என்ன தெரியுமா? உயிர் உள்ளதுக்கு ஒரு ஒருன்னு பயன்படுத்தும் போது ஒரு பத்து உயிரினம், விளங்கிட்டா? பத்து உயிரினம் சிங்களத்துல நீங்க தேடணும். விளங்கிட்டு தானே? சிங்களத்துல நீங்க தேடிக்கொள்ளுங்க. தேடி ஒரு யானை, ஒரு பூனை, ஒரு புலி, ஒரு சிங்கம், ஒரு கரடி, ஒரு நரி, ஒரு முயல், ஒரு எறும்பு, இந்த மாதிரி பத்து உயிரினங்களை ஒரு ஒருன்னு பயன்படுத்துறதுக்கு இந்த ek எப்படி பயன்படுத்துவீங்களோ அதை ஒன்று ரெண்டு மூணு நம்பர் போட்டு இந்த எக்கை போட்டு நீங்க காட்டணும். அதே மாதிரி அக்குன்றது இருக்கு தானே, இந்த அக்கை பயன்படுத்தி ஒரு ஒருன்னு சொல்லி பொருள் உயிர் இல்லாத பொருட்களுக்கு, உயிர் இல்லாத விஷயங்களுக்கு நாங்கள் போடும்போது ஒரு ஒருன்னு போடும்போது அக் போடுவோம். இந்த அக்கை எங்க போட்டு பயன்படுத்துவீங்க, அது எப்படி உச்சரிக்கப்படும், அந்த விஷயத்தை பத்து பொருட்களை நீங்க தேடணும். சிங்களத்துல தேடி என்ன செய்யணும்னு சொன்னா கட்டாயமா அக்கை போட்டு பயன்படுத்தி நீங்க எனக்கு எழுதி காட்டுங்க. விளங்கிட்டு தானே? அப்போ நீங்க இது ரெண்டையும் எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? இந்த யனவா யன்னண்டு மாறி என்னென்ன அர்த்தங்கள் தரும், இதோட இதை கனெக்ட் பண்ணும்போது சிங்களம் சிம்பிளாக கதைக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு வழி ஒன்று இருக்குது. அந்த வழியை உங்களுக்கு எளிமையாக காட்டி தருவன். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பிடிச்சுக்கொண்டீங்கடா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மமாண்டா என்ன? நீங்கள் கமெண்ட்ல பண்ணணும். மமாண்டா என்ன, மட்டண்டா என்ன, மகேண்டா என்ன, அதண்டா என்ன, ஹெட்டண்டா என்ன, இது இவ்வளோத்தையும் கமெண்ட்ல நீங்கள் போடணும். இதில் முக்கியமாக டேர்ண்டா என்னன்னு போடணும், கேண்டா என்னன்னு போடணும். விளங்கிட்டா? மம, மட்ட, magē, அத, ஹெட்ட, இது இவ்வளோத்தையும் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, அஞ்சாம் நம்பர் போட்டு போடணும். ஆறாவது நம்பரில் டிஏக்கு என்ன அர்த்தம்னு போடணும், ஜிஇக்கு என்ன அர்த்தம்னு போடணும். இது ஏழாவது. இந்த மாதிரி ஏழு விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களா இருந்தால் அடுத்த வீடியோவை சீக்கிரத்தில் நான் கொண்டு வருவேன். எளிமையான முறையில் ஒரு வார்த்தை கூட உங்களுக்கு சிங்களம் தெரியாட்டியும் பரவாயில்லை, நான் உங்களை ட்ரைனிங் பண்ணுவேன். சரியா? ஆன்லைனில் நம்மளோட கிளாஸ் நடக்குது. அந்த கிளாஸில் சேர்ந்து நீங்கள் படிக்க விரும்பினா பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்களா இருந்தால் ஆன்லைனில் நீங்கள் சிங்களம் படிக்கலாம். ஆனால் ஃபீஸ் கட்டணும்.